வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். மகர ராசி அன்பர்களே, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. இந்த சனிப்பெயர்ச்சியால் என்ன பலன்? மகர ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் யாரு? உங்க ராசி அதிபதி, அதே சமயத்தில் தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த சனி பகவான் இப்போ மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவரைக்கும் குடும்பஸ்தானத்திலிருந்து வந்த சனி பகவான் இப்போ மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானத்துக்கு போய் அமர்கிறார். அப்படி அமர்கின்ற இந்த இரண்டரை வருடங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, அப்போ இந்த சனி தனத்தை கொடுக்கக்கூடியவன் அல்லவா? அந்த தனத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு ரெண்டுல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ தனத்தை கொடுக்க போகிறார். எதனால? உங்களுடைய முயற்சியால இப்ப பணம் கொடுக்க போகிறது. கடந்த ஏழரை வருடங்களாக ஏழரை சனியில் இருந்து கொண்டிருந்த மகர ராசி என்பர்கள் இப்போ முற்றிலும் அதிலிருந்து விடுதலை பெற்றுவிட்டது. அப்போ உங்க மனம், எண்ணம், செயல், சிந்தனைகளில் இருந்து வந்த தடுமாற்றம் அத்தனையும் விலகப் போகிறது. இனி உங்க மனசு நல்லா இருக்க போகுது. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், டிசிஷன் மேக்கிங்கில் இருந்து வந்த தடைகள், இது அத்தனையும் சரி செய்யப்படுகிறது. ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்த, ஒரு மந்தமாக, ஒரு டல்லாக, ஒரு சோம்பேறித்தனமாக, தான் நினைத்தது நடக்கலையே என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த இந்த மகர ராசி என்பர்கள் இப்போ நல்லதாக இருக்க போகிறீங்க. நல்ல செயல்கள், நல்ல சிந்தனைகள் உங்களுக்கு வரப்போகுது. இதுவரைக்கும் இருட்டில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வரப்போகிறீர்கள். கடந்த ஏழரை வருடங்களாக எத்தனையோ துன்பங்கள், துயரங்கள், என்ன ஒரு சில சோதனைகளை சந்தித்து கொண்டு நிறைய அனுபவத்தை கொடுத்ததுன்னு சொல்லுவேன். ஏழரை வருடங்களாக உறவு என்ன என்ன, பணம் என்ன என்ன, எல்லா விஷயத்திலும் எதிர்ப்பு, பகை, தொழில், வேலை எல்லாத்திலும் ஒரு சங்கடங்களோடு இருந்து இப்போ அதிலிருந்து எல்லாம் கம்ப்ளீட்டா வெளியில் வந்தாச்சு. ஒரு இருட்டிலிருந்து வெளியில் வந்தாச்சு. இப்ப அந்த ஏழரை வருடத்தில் எடுத்துக்கொண்ட அனுபவத்தின் வாயிலாக இப்ப முன்னேற்ற பாதையில் செல்ல போகிறீர்கள். ஏன்னா சனி மூன்றாம் இடத்தில் இருக்கார். உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி நல்லதை பண்ணுவார். உங்களுக்கு யாரு சனிங்கிறது? யாரு? உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், காசு பணத்தை கொடுக்க போகிறார். இதுவரைக்கும் காசு பணம் கொடுக்கல, காசு சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, காசு கொடுத்து எங்காவது ஒரு இடத்துல லாக் ஆயிருந்தது, நல்ல சம்பாதிக்க முடியல, ஒரு தொழிலை ஆரம்பித்து கூட அந்த தொழில் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கல, தொழிலால பிரச்சனை, செட்டில் ஆகலை, வேலையில் செட்டில் ஆகலை, தொழிலில் செட்டில் ஆகலை, வியாபாரத்தில் செட்டில் ஆகலை, ஏதோ ஒரு மந்தமாக இருந்து வந்த விஷயங்கள் இப்போ செட்டில் ஆக போறீங்க. வருகின்ற இரண்டரை வருடங்களில் நீட்டாக செட்டில் ஆக போறீங்க. நல்ல வேலை இல்லாதவர்கள், அதாவது தான் படித்தது ஒன்று, நான் செய்கிறது வேற, படித்ததுக்குண்டான ஒரு வேலை கிடைக்கல, இந்த மாதிரி வேலை விஷயத்தில் செட்டில் ஆக போறீங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் போகணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன் சார், ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் அதுக்காக பயங்கரம் உழைப்பு போட்டேன், கடைசியில் பார்த்தா ஒரு மார்க்கில் போச்சு, கால் மார்க்கில் போச்சு, ஒரு மாதிரி ஆகிட்டேன், அதனால மன உளைச்சல் அப்படின்னு இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் இனிமேல் இந்த இரண்டு வருடங்களில் நிச்சயமாக அரசு அரசு சார்ந்த பணிகள் இதில் எல்லாம் என்ட்ரி ஆவதற்கான அத்தனை வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. மனசை மட்டும் விட்டுறாதீர்கள், உங்க முயற்சியை மட்டும் விட்டு விடாதீர்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன். அப்போ தனம் கிடைக்க போகிறது. குடும்பம் அமையாதவர்கள் குடும்ப அமைய போகிறது. குடும்பத்தில் சில பிரச்சனைகள், ஏற்கனவே குடும்பம் அமைந்து குடும்பத்தில் சில பிரச்சனைகள், சில சோதனைகளோட கருத்து வேறுபாடு, அதாவது கணவன் மனைக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, மூன்றாம் நபர்கள் எதையோ சொல்லி சின்ன சின்ன வாக்குவாதமாகி அது பெருசாகி அப்படி அப்படியே ஆகி கொஞ்சம் பிரிவாகி, ஸோ இந்த மாதிரி தொந்தரவு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கொண்டு அதனால மன உளைச்சல் இருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இனி இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லது நடக்கப் போகிறது. குடும்பத்தில் நல்லது நடக்கப் போகிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்னோனியம் கிடைக்கப் போகிறது. கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அந்த எண்ணங்களை கொடுக்கும். தன்னுடைய கணவன் தானே, மனைவி தானே, எல்லா யார் சம்பாதிச்சாலும் நம்ம குடும்பத்துக்கு தானே, நம்மது நம்ம அப்படிங்கிற அந்த பொதுநலத்தன்மை, இதுவரைக்கும் சுயநலத்தன்மை பிடிவாதத்தோடு இருந்த விஷயங்கள் இப்ப அப்படியே தளர்த்த போகிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். முயற்சியால் வெற்றி. டிராவல் அனுகூலம் உண்டு, பிரயாணங்கள் உண்டு, பிரயாணங்கள் மூலமாக அனுகூல ஆதாயங்கள் உண்டு. உங்க வாக்கு உங்க பேச்சை கேட்கலங்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கவங்க கூட கேட்கல, நான் நல்லதுதான் சொன்னேன், ஆனா அது கெட்டதா முடியுது, நல்லதுக்குத்தான் நான் பேச போனேன், அது என்னன்னா அப்படியே திருப்பி ரிவர்ட் நமக்கு அடிக்குது. ஸோ இப்படி பேசாமல் இருந்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு இருந்தவர்கள் எத்தனையோ மகர ராசி என்பர்கள் இப்போ கண்ணை திறக்க போறீங்க. உங்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு வரப்போகிறது, உங்க வாக்கு பலிதமாக போகிறது. பேச்சை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக அனுகூல ஆதாயங்கள் உண்டு. என வாக்குஸ்தானாதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்க பேச்சால இனி வருமானம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ பேச்சு நல்லா வருதுன்னா நல்ல புத்திசாலித்தனம் நல்ல மெருகேற்ற போகிறது, நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்க போறீங்க.
எதுக்காக? உங்களுடைய பணத்துக்காக. பணம் மழை பொழிய போகிறதுன்னு சொல்லுவேன். உழைப்பால் உயர்வு. பொதுவாகவே இந்த மகர ராசி என்பவர்கள் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பீர்கள். உழைப்பே, அதாவது உழைப்பே தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? உழைப்பு தான் முக்கியம், அப்புறம்தான் மற்றவங்க. தன் உழைப்பு தனக்காக இருக்கோ இல்லையோ, மற்றவர்களுக்காக, தன்னுடைய குடும்பத்தினருக்காகவே உழைப்பை சிந்தக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசி என்பவர்கள். இப்போ நிச்சயமாக கடந்த இரண்டரை வருடங்கள் எத்தனை உழைப்பு போட்டு அந்த உழைப்பு எல்லாம் மற்றவர்களுக்கு சுரண்டப்பட்டு தனக்கு ஒண்ணுமே கிடைக்கலையே, நல்ல வேலை செஞ்ச, நல்ல பண்ணுன, ஆனால் அது மற்றவர்களுக்கு போச்சு, எனக்கு கிடைக்கல, எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல என்று ஏங்கிக் கொண்டிருந்த மகர ராசி என்பவர்கள் இப்போ புரிந்து கொள்வார்கள். உங்க மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளுவார்கள். உழைப்புக்கேற்ற ரெகக்னைசேஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது அப்படின்னு நான் சொல்லுவேன். குழந்தைகளுக்காக நீ உங்களுடைய பணம் குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய தன்மை. எதுக்காக செலவு செய்வீங்க? குழந்தைகளுக்கான ஒரு திருமண வாய்ப்புகளை வரும், திருமணம் செய்து சந்தோஷப்படுவீங்க. இது ஒரு விஷயம் நடக்கும். அல்லது குழந்தைகளினுடைய படிப்பு செலவுக்காக செலவு செய்வீங்க. செலவு செய்யணும். அந்த தனம், தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பணம் அஞ்சாம் இடத்துக்கு போகுதுன்னு அர்த்தம். எங்க பணம் பூர்வீகத்துக்கு போகுதுன்னு அர்த்தம். பூர்வீகத்துக்கு போக போறீங்க. பூர்வீகத்துல ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன். பூர்வீகத்தில் ஒரு இடம் வாங்கணும்னு நான் ஆசைப்படுறேன். பூர்வீகம் சார்ந்த விஷயம், பூர்வீகம் அப்படிங்கிற விஷயத்துல ஒரு நல்லது நடக்கக்கூடிய, ஒரு சுப செலவுகள் செய்யக்கூடிய, ஒரு தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய, பூர்வீக உங்களுடைய குலதெய்வத்துக்காக நீங்கள் ஒரு ஒரு பொதுநலமாக ஒரு தொண்டு செய்யக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் சிறப்பாக செயல்படும். பாக்கியத்துக்காக உங்க பணம் உங்களுடைய பாக்கியத்துக்காக செலவு ஆகும். நீங்கள் யார் என்று இதுவரைக்கு கடந்த ஏழரை வருடங்களாகவே நீங்கள் வெளியுலகத்துக்கு தெரியாமல் இருந்தீர்களோ அந்த அளவுக்கு இப்ப தெரியப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. நீங்கள் வெளியே வருவீங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. நீங்கள் யார் என்று மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள், உங்கள் உயரதிகாரிகள் புரிந்து கொள்வார்கள், உங்களுடைய உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பாங்க. அதை தெளிவாக செய்து வெற்றி பெற்று நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு உண்டாகும். இனி ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்வேன். தடைகள் அத்தனையும் விலகிவிட்டது.
வெளிநாட்டில் இருப்பவர்கள், அதாவது குடும்பத்தை விட்டு வெளிநாட்டில் போய் இருந்து கஷ்டப்பட்டு கொண்டு பணம் உண்டு, ஆனால் குடும்பத்தை பிரிந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்போ குடும்பத்தோடு ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுவும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இனி ஒரு சனி திசை அல்லது சனி புத்தி, அதாவது மெயினாக உங்களுக்கு சனி புத்தி தான். சனி புத்தி நடக்குமே ஆனால் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அதில் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அதுவும் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல தன்மையில் இருந்தால், நல்ல தன்மைன்னா என்ன? சனி பகவானோட குருவும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கட்டத்தில் உங்களுக்கு சனி புத்தி நடக்குது, சனியும் குருவும் சுக்கிரனும் ஒரு இணைஞ்சிருக்காங்க, பார்த்துருக்காங்கன்னா நல்ல பலன் உண்டு. சனியோடு செவ்வாய், ராகு, பாவ கிரகங்கள் சேர்ந்திருக்கு ஏதோ ஒரு கட்டத்தில் இருந்து இப்போ புத்தியை நடத்துதுன்னா ஒரு பெரிய இம்பேக்ட் உங்களுக்கு இருக்காது. சில இடைஞ்சல்களையும் சில தடங்கல்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ சனி எப்படிப்பட்ட நிலையில் உங்க ஜாதகத்தில் இருக்கிறார் என்பதை பொறுத்து உங்களுடைய பணவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. ஸோ ஆக மொத்தம் பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த சனி பெயர்ச்சியால மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஏற்றத்தையும் உயர்வையும் மனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த அத்தனை சங்கடங்களை நீக்கி ஒரு பொற்காலம், இந்த இந்த ஒரு பீரியட் வந்து ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லுவேன் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ நேரடியாக ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுபவர்கள், விருப்பப்படுபவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில அமைந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலம் பார்க்குறவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கக்கூடிய இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.